அங்கே வந்து போயிருந்தோம். அதான் வியாழக்கிழமை ராத்திரி நாங்கள் கிளம்பியிருந்தோம். வியாழக்கிழமை ராத்திரி கிளம்பினோம் அப்படின்னா பஸ்ஸில் தான் போனோம். ஆனால் பஸ்ஸில் பார்த்திங்கன்னா சுத்தமாக தூக்கமே வரல. ஏன்னா ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க, என்னன்னு தெரில, ஒரே இது. அப்புறம் ராத்திரி 1 மணி 2 மணி அங்கங்கே நிறுத்துவாங்க. அதனால் சுத்தமாக தூக்கமே வரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு 5 மணிக்கெலாம் நைனிடால் கீழே வந்து ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே வந்து போயிட்டாங்க. கத்கோடம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா காடு வரும். காட்டில் வந்து பார்த்தா ரெண்டு பக்கம் பார்க்கவே ரொம்ப கண்ணங்கரேன்னு பயமாக இருந்துச்சு. அதை எல்லோரும் உட்காந்து யானை வருதா சிறுத்தை வருதா ஏதாவது கிராஸ் பண்ணுமா அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லோரும் நிறைய யூடியூப்பில் வீடியோ பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல. ரெண்டு பக்கம் இருக்க நிறைய யானை கிராசிங், டைகர் கிராசிங் எல்லாம் போட்டிருந்தாங்க. முன்ன போய் வேணால் வீடியோ எடுக்கலாமா நினச்சேன். ஆனால் எல்லாருமே எழுந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. சரி முன்ன போய் என்ன மறைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுக்கலை, அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ ஓரமாக ஒரு இடத்துல வந்து மான் எழுதி மான் நிற்குது, மான் நிற்குது. நேரம் நான் ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே அது பஸ்ஸு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு ரொம்ப இருட்டு, ஒரே இருட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போனோன்னா ஊருக்கு வந்துச்சு. அந்த ஊரில் மட்டும் நல்ல வெளிச்சமாக இருக்குது. 5:30 மணி தான். ஆனால் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கம்பு வச்சுருக்காங்க கையில், பெரிய பெரிய கம்பு வச்சுக்கிட்டு எல்லாருமே லேடிஸு எல்லாருமே நாயை கூட்டிகிட்டு ஃபுல்லாகவே வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா காடை தாண்டி ஒரு மலை, நைனிடால் மலை, கொஞ்சம் மேலே போனால் தான் நைனிடால் மலை, கொஞ்சம் தூரம் இருந்தாலும் அதுவும் மலை தானே. கொஞ்சம் தூரம் போன உடனே கிராமங்கள், கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் 5:30 மணிக்கு இருட்டில் எல்லாருமே வாக்கிங் போகிறாங்களே, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ஏன்னா அங்கே எல்லா மிருகங்களும் இருக்குது. அங்கே ஹத்வானி அங்கே ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா யானைகள் வந்து ராத்திரியில் கூட்டம் கூட்டமாக வருமா, யானைகள் வந்து கூட்டம் கூட்டமாக வரும், தண்ணி குடிக்க வருமா. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா குளத்துல தண்ணியே இல்லை, எல்லாமே வந்து தண்ணி வற்றி போயிடுச்சு. பார்த்தேன் அங்குள்ள குளத்தை பார்த்தேன், யானைகள்லாம் கூட்டமாக வரும் சொல்லிட்டு அந்த இதுக்கு அடுத்து அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி. இப்போ ட்ரெயின் வந்து நைனிடால் போகிறவங்க அந்த இடத்துல இறங்குவாங்க. நாங்கள் ஒரு ஆசிரமத்துக்கு போனோம், அங்கே தான் வந்து இறங்குவாங்க. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கலன்னா அந்த இடத்துக்கு போனோம். போனோடனே காலைலவே ரூம் கேட்டோம். அப்புறம் வந்து ரூமில் வந்து 11 மணிக்கு மேலே தான் தருவாங்க. எங்கே போனாலும் சரி 11 மணி 12 மணிக்கு தான் நமக்கு வந்து செக் அவுட் டைம் தரமாட்டாங்க. அப்புறம் நாங்கள் சொல்லி எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் பண்ண மட்டும் கொஞ்சம் நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிடுவோம், கோயிலுக்கு கிளம்புறோம் சரின்னு ரூம்னு தரல, லக்கேஜை வாங்கி வச்சுட்டு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு குளிச்சுட்டு அங்கேயே நேராக கிளம்பிட்டோம். கிளம்பினா ஒரு ஆளுக்கு ஆசிரமம் அங்கே காஞ்சிதாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாபாவோட ஆசிரமம் இருக்குது. அங்கே வந்து அந்த பாபா வந்து இருந்திருக்காரு, அவர் தான் அந்த ஆசிரமம் கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் நேராக அங்கேருந்து கிளம்பி பிருந்தாவன் வந்திருக்காரு. பிருந்தாவன் வந்தோடனே என்ன ஆச்சுன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பிருந்தாவன்லேயே இறந்து போயிட்டார். அங்கே தான் சமாதி இருக்குது. அதை பார்க்கறதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ அந்த ஆசிரமத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆசிரமம். அங்கே அவ்வளோ சக்தி வாய்ந்த பாபா வந்து கட்டின.
தான் அப்படி சொல்லி நீங்கள் போட்டு பாருங்கள் யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோ வரும். நைனிடால் நைனா தான் மேலே வந்து பாதி தூரம் போகும், அப்புறம் கீழே வரும் காஞ்சி தான் சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறோம். ஆனால் சனி ஞாயிறுலாம் பயங்கரமான கூட்டம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம், நாங்கள் போகும்போது கூட்டமே இல்லை. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் உள்ளே அலோடு கிடையாது. சுற்றி வர மலை நட்ட நடுவில் இருக்குது. பார்க்க கீழே வந்து தண்ணி கொஞ்சோண்டு ஓடிக்கிட்டு இருந்தது, அந்த அளவுக்கு தண்ணி கிடையாது. மேலே வந்து நைனிடால் தான். நைனிடால் வந்து நாங்கள் போகலை. சரி இப்போ வந்து நானும் ஹஸ்பண்ட் 2 பேர் தான் போகணும். அதனால் நைனிடால்லாம் போய் எதுக்கு போட்டு வேஸ்ட்டு, அங்கெல்லாம் பார்த்துட்டு ஆசிரமம் பார்த்தாச்சு அதோடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே மட்டும் போனோம். ஏன்னா அங்கே நிறைய விளையாட்டு இருக்குது, லேக் இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை நைனிடால் போயிருக்கேன். இப்போ நாங்கள் 2 பேர் மட்டும் போய் அங்கே ரூமு 2000 ரூபா 2500 ரூபா போட்டு எதுக்கு இங்கே 1500 ரூபா, சரி வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அங்கே போயிட்டு திரும்பி போகிற வழியிலே 2 கோயில் இருந்தது. அந்த கோயிலை வந்து கொஞ்சம் காட்டுங்கன்னு சொன்னோம். போகிற வழியிலே மெயின் ரோட்லேயே அப்படின்னு நிறுத்தி காட்டினாங்க. அப்படியே வாமிட் வராங்களுக்கு கூட வரும்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு மலை மலை அப்படி சொன்னால் அப்படி ஒரு மலை, பயங்கரமான மலை. அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி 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 போகுது, சுற்றி சுற்றி போகுதுன்னொடனே அந்த ஒரு வழியாக நாங்கள் வந்து போயிட்டோம். அங்கே போனோன்னே எனக்கெல்லாம் இந்த மலைகளுக்கு போகிறவங்க வாமிட் எடுக்காமல் வரத்துக்கு முதல்ல வந்து டேப்லெட்லாம் வாங்கி வச்சுக்க. நான் ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுருந்தேன். முதல்ல சாப்பிட வேணாம்னு சாப்பிடல. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஏறோன்னு கார்ட்ட சொன்னு நிறுத்தினார். ஒரு தடவை தான் வாமிட் எடுத்தேன். அப்புறம் அந்த மாத்திரையை வந்து நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மலைகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா மாத்திரைகள்லாம் வந்து வாங்கி வச்சுங்க. நான் ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுட்டேன். டக்குன்னு ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு தடவையோடு சரி. அதுக்கப்புறம் நேரம் அந்த கோயில் சுற்றி வந்தேன். பெரிய பெரிய ஆஞ்சநேயர், கிருஷ்ணர் எல்லாமே பெரிய பெரிய சிலைகளாக இருந்துச்சு. நல்லா வந்து அதெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு நேராக வந்து இறக்கி விட்டாங்க கீழே. ஆனால் அன்று 2 நாளும் பட்னி தான், ஃபுல் பட்னி. அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே தலையை சுத்தாக தான் இருக்குது. ட்ராவலுக்கு வந்து போகும்போது முக்கியமாக நல்லா சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நம்மளால் வீடியோலாம் எடுக்கவே முடியல. என்னால் ரொம்ப வந்து சுத்தமாக எடுக்கவே முடியல. இருந்தாலும் சரின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன், அவ்வளோவா எடுக்கலைன்னா ரொம்ப டயர்டாகிடுச்சு. வாமிட் எடுத்து தலையை சுற்று, ராத்திரிலாம் தூங்கலை, பயங்கர தலைவலி, ஒரு பக்கம் தூக்கம் தூக்கமாக வருது. அது போய் சாப்பிட்டா தான் தூங்க முடியும். கீழே இது எப்போ கீழே போகலான்ற கீழே போய் அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டோம். 2 மணி ஆயிடுச்சு. 2 காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல பாருங்கள். 2 மணிக்கு தான் கீழே போய் ஒரு இடத்துல சாப்பிட்டோம். அந்த சாப்பாடு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன். எனக்கு தூங்கணும் அவ்வளோதான். தலைவலி தாங்கலை, மண்டை இருக்குது. நேராக ரூமுக்கு போனோம். ரூம் கொடுத்தோம், அவ்வளோதான். நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் எழுந்து டீனா டீ நைனிடால் டீ மாதிரி வரவே வராது. அப்படி ஏலக்காயை அள்ளி போட்டு சீனியை போட்டு சூப்பராக இருக்குது. எல்லா நிறைய இடத்துல டீ குடித்தோம், எல்லா டீயுமே சூப்பர், அருமையாக இருந்தது. டீ குடிக்கிறதுக்குனே நைனிடால் போகலாம் போல இருக்குது, அவ்வளோ சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு சரி சும்மா அப்படி சுற்றிட்டு வருவோம், பஜார் இருக்குதுன்னு சொன்னாங்க சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஜாருக்கு போனோம்.
அங்கேருந்து பக்கத்தில் வந்து ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் ஆட்டோவில் போய் ஃபுல்லாக பஜார்லாம் வந்து சுற்றினோம். அங்கே எப்படின்னா லேடிஸ்க்குன்னு ஒரு பஜார் வச்சுருக்காங்க, ஜென்ஸுக்குன்னு ஒரு பஜார் வச்சுருக்காங்க, 2 பஜார் வச்சுருக்காங்க. சரி, 2 பஜார்லேயும் நல்லா சுற்று சுற்றுன்னு சுற்றினோம். அப்புறம் நிறைய வாங்க வேண்டியதெல்லாம் அந்த நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் கூட போயிருந்தோம். அவர் நிறைய வாங்கிக்கிட்டே இருப்பார், நிறைய வாங்கினார். நாங்கள் ஒன்றும் அவ்வளோ வாங்கலை, உப்பு கடலை அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேராக ரூமுக்கு வந்துட்டோம். அங்கேயே சாப்பிட்டுட்டு நைட்டு இருந்து மறுநாள் காலைல ட்ரெயினில் கிளம்பிட்டோம். ட்ரெயினில் கிளம்புறது என்ன அப்படின்னா அந்த இடத்துலேருந்து ட்ரெயினில் கிளம்புனா டெல்லிக்கு நிறைய ட்ரெயின் வருது. உங்களுக்கு ஏசி இதில் புக் பண்ணிடுங்க. இந்த ட்ரெயினில் நாங்கள் நார்மல் ட்ரெயின் கிடைக்கலையே, வேறு வழி இல்லாமல் பண்ண ஒரு 130 ரூபா தான் டெல்லிக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஐயோ தாங்க முடியல, கூட்டம் கூட்டம் அப்படி ஒரே தலைவலி. என்ன சாப்பாடு கிடையாது. 7 மணிக்கு ஏறியாச்சு காலையில். 8:30க்கு ட்ரெயின் நாங்கள், அதனால் 7:30க்கெலாம் நாங்கள் ரூமை காலி பண்ணி வந்துட்டோம். காலையில் 7 மணிலேருந்து உட்காந்துட்ருக்கோம். லேட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு தான் வந்து. நேற்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி வேறு, பயங்கர டிராஃபிக். வீடு வந்து சேர்ற 6:30 மணி, சாயந்தரம் 6:30 மணிக்கு. பசியாக தாங்க முடியல. அப்பப்போ ஏதோ ஒரு லஸ்ஸி, ஒரு ஜூஸு, ஒரு சிப்ஸ் பாக்கெட், அது எப்படிங்க பசி தாங்கும் பாருங்கள். காலையிலேருந்து பசி, போன 2 நாளும் பட்டினி தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பசி தாங்கலை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே சாப்பிடல. 2 வெள்ளரிக்காய் இருந்தது, ஒரு வாழைப்பழம், 2 வெள்ளரிக்காய், 2 பிஸ்கட்டு, ஒரு கேக், இப்படி தான் சாப்பிட்டோம். அப்படி கூட பசியாக தான் இருந்துச்சு. அப்புறம் காலையிலேருந்து தண்ணியும் குடிக்கல. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரே தலை சுற்று. அதுக்கப்புறம் நேராக வந்து இறங்கி டெல்லியில் வந்து இறங்கும்போது 5 மணி, பயங்கர டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர கிட்டத்தட்ட 6 மணி. அதுக்கப்புறம் ஹோட்டல்னால் எங்கேயும் இல்லை. மதியம் வந்தாலும் 2 கட்டா நெட்டில் எங்கேயும் ஹோட்டல் இருக்கும். எல்லோரும் 7:30 8 மணி ஆகும். நாங்கள் சரி சொல்லிட்டு பொங்கல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கடகடன்னு ஒரு பொங்கலை பண்ணேன். பொங்கலை பண்ணிட்டு ஊறுகாய் வாங்கிட்டு வந்தேன். அங்கேருந்து வெள்ளைப்பூண்டு ஊறுகாயெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை டேஸ்ட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஊறுகாயை வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நேராக வந்து அப்புறம் 6:30 மணிக்கு தான் சாப்பிட்டோம். பாருங்கள், ஒரே சாப்பாடு நேத்தி. முந்தா நேத்தியும் 2 மணிக்கு சாப்பிட்டோம். அப்புறம் நைட்டு சாப்பிட்ருக்கோம். அது இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30 மணிக்கெலாம் தூங்கியாச்சு. காலையில் எழுந்து இப்போவும் ஒரே ஒரு தடவை சாப்பாடு போதுன்ட்டு வெளியில் போகும்போது என்றைக்குமே நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. போகும்போது காக்ரோச்சாக இருக்குது சொல்லிட்டு கிச்சன் சாமானை பூரா வெளியில் எடுத்து போட்டிருந்தேன். அதை எனக்கு தலையை சுற்றி என்னால் எடுத்து உள்ளவே வைக்க முடியாது. அதை ஃபுல்லாக தொடச்சி செல்ஃபெலாம் தொடச்சி இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். வச்சுட்டே மணி 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக 2 மணி குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு நேரமே இல்லை. இப்போ நிறைய வீடியோக்கள் வச்சுருக்கேன். 2 சேனலையும் போடலாம் சொல்லிட்டு பாதி பாதி அந்த சேனலில் பாதி இந்த சேனலில் பாதின்னு மாறி மாறி போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பார்க்காதவங்க அந்த சேனலையும் போய் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். ஒரு வழியாக.
அப்புறம் போட்டுட்டு சரி அப்புறம் நான் அப்போதே வந்து லைவ் போடலாம்னு நினச்சேன். அவரும் போடலை. அப்புறம் இப்போ தான் சரி போயிட்டு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி லைவ் போட 2-3 நாளாக வந்து போட்டேன். 1 2 கொஞ்சம் நல்லா பார்த்தாங்க. இப்போ வந்து அரைக்கிணறு தாண்டியாச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னியோட வந்து எனக்கு 2000 தாண்டிடுச்சு. இன்னியோட எனக்கு 2000 வாட்சர்ஸ் வந்துருச்சு. இன்னும் பாதி கிணறு தான். இன்னும் 2 மாதத்தில் நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படி 10 மணி நேரம் 15 மணி நேரம் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 15-20 மணி நேரம் இருந்தால் கூட 2-3 மாதத்துக்குள்ளே நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம எடுத்துடலான்னு பார்க்க. ஒரு நாளைக்கு ஒரு 15 மணி நேரம் கூட 500 4 மணி நேரம் ஆகாது. லைவ் அப்படி இப்படின்னு போட்டால் கூட 2-3 மாதம் எடுத்துடலாம். ஒரு கணக்குக்கு சொல்கிறேன், எப்படியும் 2 மாதம் எடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும். யாரும் அவ்வளோவா வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. சில நாள் நிறைய பேர் பார்க்குறாங்க. எவ்வளோ வீடியோக்கள் 10 நிமிஷம் 15 நிமிஷம்னு வீடியோ போடுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு கண்டனை எடுத்து ஃபோட்டோக்கள்லாம் வந்து எடுத்து அப்புறம் அதை க்ராப் பண்ணி பேசி ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுக்கு எப்படியும் ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுது. அதுவும் எங்களுக்கு வீட்டில் வேலை அவ்வளோ இருக்குது. துணி துவைச்சி பாத்திரம் தேய்ச்சி சமையல் பண்ணி இவ்வளோ வேலையை விட்டுட்டு நாங்கள் போட்டுட்டு யாருமே பார்க்கல அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். மோட்டிவேஷ்னல் வீடியோ எக்கச்சக்கம் நான் வந்து போட்டிருக்கேன், திறந்து பாருங்கள். சீரியல் பிடிச்சவங்க சீரியல் பார்க்கலாம், இல்லை அது பிடிச்சவங்க அது படிக்கலாம். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எக்கச்சக்கம் வந்து வீடியோ. அதனால தான் வந்து 2-3 நாளாக வீடியோ போட முடியல. அங்கேயே இப்போ எல்லா இடமே வந்து வைஃபை கொடுத்துட்றாங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வீடியோ போட்டு நம்ம டெலிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போட்டேன். இப்போ அப்படியே வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சீரியல்லாம் வந்து நம்ம ஃபோட்டோ வச்சு ஏன் போடலைன்னா, ஃபோட்டோ வச்சு போட்டால் நமக்கு வந்து காப்பிரைட் வந்து இந்த மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டும்போது உங்களுக்கு வரும். அதுக்கு எல்லாமே வந்து பணம் கட்ட வேண்டியிருக்கும். அந்த ஃபோட்டோக்காக நம்ம பணம் கட்டணும். இப்படி எனக்கு பாதி பேர் ஒரு நாளைக்கு $3 வரதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனலில் இப்போ இப்படி இந்த எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் வந்து போடலாமே சொல்லிட்டு தான் நான் போடுறேன். நீங்கள் போடுறதா இருந்தால் அப்படி போட்டேன்னா ஃபுல் பைசாவே நமக்கு வரும். நம்ம வந்து வாயால் சொல்லும்போது என்னாகும், அந்த நம்ம சொந்த வீடியோ போடும்போது ஃபுல் பைசா வரும். இப்போ அவங்க ஃபோட்டோ நம்ம எடுத்தோம்னா அதுக்கு எல்லாமே கட்டணும். நான் வந்து பொதுவாக எல்லா நியூஸ் போடுவேன், சன் டிவி அது இதுன்ட்டு எனக்கு கமிஷனே அவ்வளோ போயிடுது. ஒரு நாளைக்கு $2 சேர்றது பெரும்பாடாக இருக்குது. அதனால தான் நான் இப்போல்லாம் அப்படி போடுறேன்.
இப்போ வந்து நிறைய வீடியோ நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். விக்னேஷ் அப்படிங்கிறவ ஹாய்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கெல்லாம் மறக்காமல் பாருங்கள். என்னோடய ஃபேஸ் வந்து நான் காட்டிட்டு தாங்க இருக்கேன். என்னோடய ஃபேஸ் தெரியலையா உங்களுக்கு? உங்களுக்கு நிறைய வீடியோக்கள்லாம் வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதிலே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைனிடால் வந்து போயிட்டு வாங்க. அதுவும் முக்கியமாக அந்த அந்த ஆசிரமம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா சக்தி வாய்ந்த பாபா நீம் கரோலி பாபா அப்படின்னு சக்தி வாய்ந்த பாபா அந்த ஆசிரமத்துக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா வந்து எங்கே இருந்தாலும் சரி, இந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வெளிநாட்டிலேருந்துலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசிரமத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வராங்க. அதனால் கண்டிப்பாக வாங்க. மானிட்டேஷன் வந்து இன்னும் எனக்கு வந்து ஆகலை. அதனால தான் மெம்பர்ஷிப் வந்து போட முடியலங்க. இப்போ வந்து மானிட்டேஷன் வந்து போன வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 5000 வீடியோ 10,000 வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ரீயூஸ்னு வந்ததுனால நான் வந்து 5000 வீடியோ வந்து ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே வந்து இருந்துச்சு வாட்ச் ஹவர்ஸு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வீடியோவும் டெலிட் பண்ணிட்டேன். 5000 வீடியோ டெலிட் பண்ணிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன டவுட்டு சொல்லுங்கள். அதனால் அவ்வளோத்தையும் நான் டெலிட் பண்ணிட்டேன். அதனால் இப்போ புதுசாக சேர்க்கலாம்னு சொல்லிட்டு நான் சேர்க்குறேன். இப்போ எனக்கு இன்னியோட 2000, இன்னும் 2000 ஹவர்ஸ் சேர்த்து தான் எனக்கு மானிட்டேஷன் வந்து வாங்க முடியும். மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கு தான் வந்து மெம்பர்ஷிப்லாம் வந்து கொடுப்பாங்க. இந்த மெம்பர்ஷிப் வந்து வாங்கலை, நான் புதுசாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலில் போட்டேன். அதே வீடியோவை இங்கே போட்டேன். அதனால் எனக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒரு சேனலில் போட்ட வீடியோவை நீங்கள் ஒரே சேனலில் தான் போடணும். இன்னொரு சேனலில் வந்து நீங்கள் ஒரு நாள் போடவே கூடாது. அதனால் போட்டதுனால எனக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க மெம்பர்ஷிப். அதனால் வந்து நான் அது இருந்தால் தான் வந்து உங்களுக்கு மெம்பர்ஷிப் உண்டு. மெம்பர்ஷிப்னால் வாங்கினவங்களுக்குன்னு தனியாக வந்து அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை ஏதாவது வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் இப்போ நான் ரிப்ளை பண்ணால் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இப்போ நான் மெம்பர்ஷிப் ஒரு 50 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. மிச்சவங்களுக்குலாம் அவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஸ்பெஷலாக வந்து கொடுப்பாங்க. அப்படி வாங்கினவங்களுக்கு சிலவங்க இஷ்டம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். எல்லாருக்குமே அவங்க வந்து ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா மெம்பர்ஷிப்புக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுவாங்க. அது அவங்க மெம்பர்ஷிப் வாங்கினவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். மிச்சவங்களாம் வந்து பார்க்க முடியாது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொடுப்பாங்க.
நான் கூட வந்து அந்த சேனலில் வந்து மெம்பர்ஷிப்லாம் வந்து வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் அதுலேயும் வந்து எனக்கு எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. போன மாதம் தான் வந்து இப்போ இந்த மாதம் 20ஆந்தேதி எனக்கு அப்ளை பண்ணணும், கேன்சல் ஆகிடுச்சு. அதுவும் அப்படி தான் கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு சேனல்லையும் கேன்சல் ஆகிடுச்சு. எப்போவுமே அதுக்கு தான் அப்போ இந்த சேனலை வந்து நான் கவனிக்காமல் விட்டுறேன். ஏன்னா இதே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷமே நான் கவனிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு போன வருஷமே வந்து இந்த சேனலில் மானிட்டைஸ் ஆகும். எப்போவுமே உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. இன்னொரு சேனலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க. முடிஞ்சால் மானிட்டைசேஷன் வாங்கி வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகும். இப்போ ரெண்டு சேனலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பைசா இல்லாமல் கஷ்டப்படுது, அந்த மாதிரி வந்து கஷ்டம் இருக்காது. நல்லா மெம்பர்ஷிப் வாங்குறவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கொடுப்பாங்க. அதனால தான் எல்லோரும் மெம்பர்ஷிப் வந்து வாங்குறாங்க. சிலவங்க 50 ரூபா வைப்பாங்க, சிலவங்க 30 ரூபா வைப்பாங்க, 100 ரூபா வைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் வைப்பாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம். வாயெல்லாம் வலிக்கலைங்க, பரவாயில்ல இருக்கட்டும். வாயெல்லாம் வலிக்கலை. நான் லைவே போட மாட்டேன், இப்போ தான் போடுறேன். சீரியல் ரிவ்யூவாக போட்டுக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் அந்த சேனல் இருந்துச்சு மாற்றி மாற்றி போட்டுட்டு சரி வாட்ச் ஹவர்ஸ் வரணும் அப்படிங்கிறத நான் லைவ் வந்து போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சில சமயம் வாய் வலிக்கும். ஏன்னா அந்த சேனலில் வந்து மானிட்டைஸ் ஆனால் ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடுவேன். அப்போ அங்கேருந்து வந்து இங்கே 2 சில சமயம் வாயே வலிச்சுன்னா அப்போ ரெஸ்ட் எடுத்துருவேன். காலையில் மட்டும்தான் போடுவேன் 12 மணி. அதுக்கப்புறம் மத்தியானம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் போடுவேன். இப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டால் தான் வந்து உங்களுக்கு பணம் வரும். கஷ்டப்படலைன்னா வந்து வராது. கஷ்டப்படாமல் நீங்கள் வாய் வலிக்குன்னு உட்காந்தா உங்களுக்கு டாலர் சேராது. ஒரு நாளைக்கு வந்து மானிட்டைசேஷன் வாங்கின சேனலில் வந்தால் தான் தெரியும். ஒரு நாளைக்கு $3 வந்தால் கூட ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு $90 தான் வரும். முதல்ல ஒரு 15 மாதம் நீங்கள் கடுமையாக வந்து உழைக்கணும். ஹார்டு ஒர்க் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 60 6 70 கிட்ட நீங்கள் சேர்த்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அதனால் சும்மா $100 வந்து சேர்க்கறது வந்து மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நல்லா வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ வீடியோ நானும் வந்து போடுறேன். ஒரு நாளைக்கு 2 வீடியோ 3 வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ வீடியோ போடுறேன் பாருங்க. நான் இப்போ யூடியூப்பில் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். மிச்சபடி வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதனால் ஒன்று இன்றைக்கி சண்டே தான், சீரியல் இல்லை. நாளைலேருந்து பிஸியாகிடுவேன். ஏன்னா நாளைலேருந்து சீரியல் போடுவாங்க. காலையில் ஃபுல்லாக சன் டிவி பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி பார்க்குறது. அதுக்கப்புறம் நான் வந்து அது போக சீரியல் ரிவ்யூலாம் பார்க்கணும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும், அப்புறம் வந்து வேலையெல்லாம் வந்து பார்க்கணும். இப்படி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்த்துருக்கீங்களா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வந்து நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடவை வந்து பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைமா? ஓகே. உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க? சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் கூட வந்து கிடச்சிரும், ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் இந்த வாட்ச் ஹவர்ஸ் வாங்குறது தான் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா வாட்ச் சப்ஸ்கிரைபர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு வீடியோ வந்து 1 லட்சம் போயிடுச்சு வச்சுங்க, கடகடன்னு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்து வர வைக்க முடியும் நம்மளால். ஒரு 4 ஷார்ட்ஸ் போட்டாலே போதும், நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து வந்துடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓகே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரவே வருது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து போட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் லைவ் வந்து அடிக்கடி போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுமாதிரி மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தாலும் லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து டாலர் வந்து ஆட் ஆகும். வீடியோ போடுறதோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைவ் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். சரி, போயிட்டு வாங்க. லைவ் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கூட இப்போ 20,000 சப்ஸ்கிரைபர்னால் தெரியாதவங்களுக்கு கூட லைவ் வரும், அப்போ வந்து பார்ப்பாங்க. அப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து சப்ஸ்கிரைப் கிடைக்கும். அப்போ வந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதனால் லைவ் வந்து நிறைய பேர் பார்த்தா ஒரு நாளைக்கு 3 தடவை 2 தடவை கூட போட்டு 4 தடவை 5 தடவை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து நானும் நிறைய சப்ஸ்கிரைப் சேனல்லாம் பண்ணியிருக்கேன். நிறைய சேனலாக நான் சின்ன பெரிய சேனல்லாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேனலுக்குமே வந்து போக மாட்டாங்க. ஆனால் நான் அப்படிலாம் வந்து கிடையாது. அத்தனை சேனலுக்கும் போவேன், அவ்வளோ சேனலும் போய் கமெண்ட் பண்ணுவேன், எல்லா சேனலுக்கும் வந்து போவேன். அதுமாதிரி பொதுவாக நியூஸ் சேனலுக்குலாம் வந்து போவேன், அங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுவேன், எல்லா இடமும் போவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனலுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் வந்து மாதிரி அங்கே இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து ப்ரொமோஷன் வந்து பண்ணுறதே வேஸ்ட்டு தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேலண்ட் இருக்கா நீங்கள் பார்க்கணுன்னா எல்லா சேனலுக்கும் போய் முதல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய நியூஸ் சேனல் எல்லாத்துக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் வந்து பெரிய அளவில் வளரும். நான் அப்படி தான் வந்து என்னோடய சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன், நிறைய வீடியோ வந்து போட்டேன். அதனால் நிறைய பேர் சொல்கிறாங்க டெய்லி வீடியோ போடாதீங்க. நிறைய டெய்லி போட்டால் தான் டெய்லி வந்து 20 மணி நேரம் 15 மணி நேரம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிடைக்காது. தொடர்ந்து வீடியோலாம் பாருங்கள், மறக்காமல் வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.